ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவுட்டோர் garden நான் எப்படி செட் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்னோடய லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இங்கே இருந்த மரம் அந்த கிராஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. ரோடு பெரிய அகலமாக ரோடு போடுறதுனால எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக வந்து ஜேசிபி விட்டு எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் ரோடு சூப்பராக போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ எங்கள் ஏரியா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் நிறைய பாட்டெல்லாம் உடஞ்சி போச்சு. நான் வெளியே வச்சுருந்த பாட் எல்லாமே உடஞ்சிருச்சு. அங்கங்கே ரெண்டு மூணு உடஞ்சிருக்கு. சரி, எல்லாத்தையும் வந்து கல் வந்து நிறைய போட்டாங்க. அடியில் இருந்த கல்லெல்லாம் எடுக்கும்போது நிறைய கல் வந்துருச்சு. அது எல்லாமே அங்கே. அது இல்லாமல் எம் சாண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி மரத்து மேலே ஃபுல்லாக ஒரு முக்கால்வாசி மரம் வந்து அந்த எம் சாண்டுக்குள்ளே தான் இருந்தது. அந்த மாதிரி எம் சாண்டு சிமெண்ட் எல்லாம் இந்த சைடு தான் கொட்டியிருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இதெல்லாம் கொட்டி வச்சுருந்தாங்க. அதனால எல்லாத்தையும் நான் வந்து அவங்க பாதி ரோடு போடும்போது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த கார்டனுக்குள்ளே நிறைய கொட்டி போச்சு. அப்போ எல்லாத்தையும் நான் ரிமூவ் பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்பப்போ எடுத்து எடுத்துட்டேன். அது இல்லாமல் நம்ம கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருந்தது ஃபுல்லாக அந்த எம் சாண்டு கொட்டினங்காட்டி எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. கம்ப்ளீட்டாக வந்து இருந்தது ஃபுல்லாகவே காஞ்சிருச்சு. அதனால ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த இருக்கிற கல் நிறைய பெரிய பெரிய கல்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கொண்டு போகலான்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு பாருங்கள். வந்து பன்னீர் ரோஸ், இந்த ஸ்மெல் இது நல்லா பூத்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் இந்த ஒரு ரெண்டு மூணு வீட்டுக்கு வரும், ஒரு அந்த பன்னீர் ஸ்மெல்லு. அதனாலே வந்து இந்த பூ பூத்துருச்சுனாலே போய் நான் அப்பப்போ பார்த்துட்டு வருவேன். நானும் எங்கள் வீட்டில் ரெண்டு மூணு தடவை குச்சி வச்சு பார்த்தேன், வரல. இவங்க இவங்க செடியிலேயே பதியம் போட்டு வச்சுருந்தேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு போடும்போது அடிபட்டு போச்சு. ரெண்டு சைடு ரெண்டு வீட்டுக்காரங்களும் வச்சுருந்தாங்க. இவங்களும் வச்சுருந்தாங்க, லெஃப்ட் சைட்லேயும் வச்சுருந்தாங்க. பாருங்க, பாட்டில் தான் வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக மரம் மாதிரி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. இந்த இந்த பூ பூத்தாவே பார்த்தீங்கன்னா ஸ்மெல் அப்படியே அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும். எங்களுது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மேரிகோல்டு. இதுவும் இந்த இப்போ ரோஸ் செடி பார்த்தோம் பாருங்க, அந்த வீட்டுக்காரங்க தான் சும்மா விதை எங்கேயோ இருந்ததுன்ட்டு எடுத்து வந்து என்னோட வீட்டு இந்த சைடில் வந்து தூவி விட்டுருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு தேர்ட் பேட்ச்ன்னு நினைக்கிறேன். பூத்து முடிஞ்ச உடனே நான் திருப்பி அதே விதையை எடுத்து போட போட அந்த இடத்துல வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் கண்டினியூஸாக அந்த இடத்துல அந்த மேரிகோல்டு பிளான்ட் இருந்துக்கிட்டே இருக்கு. அவங்களும் பொறிச்சுக்குவாங்க, அவங்களும் பார்த்துக்குவாங்க, நானும் பார்த்துக்குவேன். பொறிக்க மாட்டோம், ஆனால் அவங்க தான் விதை போட்டாங்க. இப்போ வந்து நான் வந்து ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மூட்டையிலேருந்து நான் எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே செம்மண். போன தடவை ஜேசிபி பறிக்கும் போது மண் கொஞ்சம் இதெல்லாம் நான் வாங்கி போட்ட மண்ணை வெளியில் கார்டனுக்காக நான் ஐயாயிரம் ரூபா கொடுத்து வாங்கினது. சரி, அதனால எல்லாமே மண்ணோட மண்ணாக எல்லாம் எடுத்து கொண்டு போய் அங்கே ஓரமாக கொட்டிட்டாங்க. அதனால என்னால் முடிஞ்ச ஒரு ரெண்டு சாக்கு மட்டும் அள்ளி வச்சுருந்தேன், அப்பப்போ செடி பதியம் போடுறதுக்கெல்லாம் வேணும் அப்படின்ட்டு. அதனால் சேஃபாக எடுத்துகிட்டு வச்சிட்ருக்கேன். அப்புறம் ரெண்டு சாக்கு அள்ள முடிஞ்சதெல்லாம் எடுத்தாச்சு. மீதியெல்லாம் மேலே மேலே தள்ளி விட்டேன். அப்படியே குட்டியாக கொஞ்சம் இடம் விட்டுருந்தாங்க. இப்போ ஒரு நாலு அடிக்கு இடம் விட்டுருந்தாங்க. அதில் கட் அப்படியே தள்ளி விட்டுருந்தேன். ஒரு மாதிரி சின்னதாக ஒரு குட்டடமாக போட்டு வச்சிருந்ததெல்லாம் இப்போ வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அதுக்கு அடியில் தான் பாருங்க அந்த கிராஸ் ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த கிராஸுக்கு மேலேயே இருந்த மண்ணெல்லாம் அப்படியே பாதி ஜேசிபியும் தள்ளி விட்டுருச்சு. பட் நானும் அள்ளி ஒரு அந்த மரத்து மேலே போட்டு வச்சுருந்தேன். இந்த மரமே ஹாஃப் மரம், அதுக்கு மேலே எம்சாண்டெல்லாம் இருந்தது. இப்போ எல்லாமே உடச்சி விட்டு பார்க்கும்போது மொத்த கிராஸும் காஞ்சி போச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து ட்ரைனேஜ் இருக்குது. அது வந்து தண்ணி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக சுற்றி வந்து நாங்கள் கல்லை வச்சு கட்டிட்டு மீதி இருக்க சைடு வந்து சரி மண் போட்டு கிராஸ் வச்சுட்டு கிராஸ் தான் வைக்கலான்ட்டு பிளான் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால சரி கிராஸ் வந்து என்னோடது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக காஞ்சி போச்சு. ஒரு சைடு மட்டும்தான் ஒரு சின்ன மேட்டு தான் இருந்தது. அப்புறம் பக்கத்து வீட்டில் அவங்களதையும் கிராஸ் ஃபுல்லாக எடுத்து விட்டாங்க. ஆனால் அவர் கொஞ்சம் சைடில் பிளேஸ் இருக்கனால அந்த இடத்துல வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் க்ரீனியாக வச்சுட்டு இருந்தார். அவர் ரெண்டு மேட் கொடுத்ததுல வந்து இங்கெல்லாம் நான் வைக்கலான்ட்டு ஒரு பிளானு. இவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் ஒரு சைடு ஹெல்ப் பண்ணுறாரு. என் பொண்ணு வந்து அங்கே இருக்க எம் சாண்டு அந்த ஜல்லி குட்டி குட்டி ஜல்லியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவன் வந்து கேசில் பண்ணுறமா அப்படின்ட்டு அவள் தனியாக வீடு கட்டி கேசில் கட்டிகிட்டு இருக்கிறா. நான் அவங்களுக்கு ஒரு ஜாலி. எங்களுக்கு ரோடு போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் ஓட்டுறதுக்கு எல்லா வீட்டு குழந்தைங்களுக்கும் ஒரே ஜாலி தான். நல்லா சைக்கிள் போகுது. அதனால எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பி தான் ரோடு போட்டதில். நான் முன்னாடி இருந்த மரம்லாம் எடுத்தது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாரும் வந்து மேக்ஸிமம் செட் பண்ணிட்டாங்க. சரி என்னோடது ரொம்ப நாளாக அப்படியே இருந்துச்சு, டைம் இல்லாமல். சரி ஒரு ரெண்டு நாள் லீவ் இருக்குது அப்படிங்கிறதுனால சரி நம்மளும் இந்த வேலையை வந்து முடிச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு ரேம்பே நாங்கள் ரீசெண்டாக தான் போட்டோம். அதனால ரேம்ப் போடாமே இருந்தது. ஏன்னா ரோடே ஒரு நாள் வந்து ஜல்லி போடுறது, ஒரு நாள் வந்து எம்சான் போடுறது தான் இருந்தாங்க. ரொம்ப நாளாகவே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ரேம்பும் நாங்கள் போட்டுட்டு இப்போ சரி கார்டனையும் செட் பண்ணி வச்சிடலாம், மார்கழி மாதம் வந்துச்சு கோலமெல்லாம் போடணும், பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்ட்டு அதனால் கார்டன் ஒரு செட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் செட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், அது கிராஸ் எல்லாம் வச்சு விட்டாச்சு. அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சமாக வச்சுருக்கேன். ஸோ கிராஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே மண்ணை அப்படியே தூவி விட்டால் போதும், அது அப்படியே வேர் பிடிச்சி வளர்ந்துரும். அதுக்கு தான் வந்து கிராஸ் வச்ச உடனே மேலே வந்திருக்க மண்ணெல்லாம் சைடில் இருக்க மண்ணெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வெட்டி வெட்டி எடுத்து அதுக்கு மேலே நான் வந்து தூவி விட்டுட்ருக்கேன். இதுக்கப்புறம் வளர்ந்தா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காரை ரோட்டில் வந்து அங்கங்கே கொஞ்சம் கிராஸு பிளான்ட் எல்லாம் இருக்கும்போது ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் எங்கள் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு போட்டதுக்கப்புறம் அந்த புழுதி பாருங்கள், அந்த எம்சாண்டல் சிமெண்ட்டு சேர்ந்து கலந்து அப்படியே பயங்கரமாக அடிக்குது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே வரைக்குமே வருது. அதுக்கு சுண்ணாம்பு அடிச்சு விடணும். அது அதுக்கும் டைம் இல்லாமல் இருக்குது. இன்னும் யாருமே பண்ணாமல் இருக்காங்க. எல்லாம் இந்த மார்கழி மாதம் தான் பண்ண ஆரம்பிப்போம். இந்த மரத்துக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, வெளியே வந்தால் தானே வெட்டுறாங்க பிடுங்குறாங்க அப்படின்ட்டு எங்கள் வீட்டு சைடே வர்ற மாதிரி அப்படியே கீழே ரோட்டுக்கு வராத மாதிரி நாங்கள் கயிறு போட்டு இழுத்து கட்டியிருக்கோம். அதான் காட்டிகிட்டு இருந்தேன்.
இப்போ எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து செட் பண்ணிட்டேன். இப்படி தான் இருக்குது garden. வெளியில் நீ வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். சரி, அதனால இப்போ செடிங்க எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிட்டோம்னா நான் நல்லா வளர ஆரம்பிச்சிரும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்படியே தண்ணி மேலே ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். எப்படியும் இந்த கிராஸ் வந்து வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும். டெய்லி தண்ணி விட்டுட்டே இருந்தனா தான் அது வந்து அப்படியே வேர் பிடிச்சி வளர்ந்துருச்சுன்னா ப்ராப்ளம் இருக்காது, கண்டினியூஸாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கறிவேப்பிலை மரம். ரெண்டு மூணு தடவை இந்த மரத்தை வந்து நான் வளர்க்க ரோட்டுக்கு இல்லைன்னா ட்ரைனேஜ்க்கு வரும்போது பிடுங் பிடுங்கிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு மூணு மரம் போயிருச்சு. இந்த மாதிரி வளர்ந்து வளர்ந்து இது வந்து ஓரளவுக்கு வளர்த்திட்டேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொறிக்க முடியல தலையை ஃபுல்லாக அந்த எம்சாண்டும் இந்த சிமெண்ட்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆயிடுது. மேலே ஃபுல்லாக புழுதி மாதிரி அடிச்சிருது, பொறிக்கவே முடியல. அதான் இதுதான் என்னோட garden. உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.